Hi friends, welcome to Sirpika kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து ஷா ஷா இட்லி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மில்லட் பேஸ் வச்சு ஒரு சிம்பிளாக ஒரு ஈஸியான மெத்தடில் ஒரு இட்லி பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வெள்ளரிக்காவை நல்லா கிரேட் பண்ணி வச்சுருக்கேன், அதை நான் யூஸ் பண்ணிக்கிறேன். இப்போ அடுத்தது வந்து சிறுதானியத்தில் வந்து வெள்ளைச்சோளம் ரவை, அது வந்து ஒரு கப்பு போட்டுக்கிறேன். கொத்தமல்லி போட்டுக்கிறேன். அதுக்கு அடுத்தது வந்து நான் வந்து தேங்காவையும் பச்சை மிளகாவையும் பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன், அதை வந்து நான் போட்டுக்கிறேன். இப்போ தேவையான அளவுக்கு நான் உப்பு போட்டுக்கிறேன். இப்போ நம்ம வாட்டர் ஊற்றி ஜென்டிலாக மிக்ஸ் பண்ண போகிறோம். நீங்கள் தண்ணி வந்து கொஞ்சமாக தான் ஊற்றணும், நிறைய ஊற்றக்கூடாது. ஏன்னா வாட்டர் குக்கும்பர்லேயும் நிறைய தண்ணி இருக்கும். அதனால் நீங்கள் தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் அந்த இட்லி பேட்டர் பதத்துக்கு கொண்டு வரணும். நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி கையில் நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த மாதிரி வாழை இலையில் நாங்கள் பேக்கெட் பாக்ஸ் மாதிரி பண்ணிக்கிட்டோம். ஸோ இந்த வாழை இலை உள்ள அந்த இட்லி அந்த இட்லிக்கான ஸ்டஃப்பை வந்து உள்ளே வச்சுட்டு நாங்கள் ஸ்டீம் பண்ணி எடுக்க போகிறோம். இந்த மாதிரி நீங்கள் இட்லி பாட்டில் வச்சுட்டு ஸ்டீம் பண்ணி எடுத்துடலாம். நான் கரெக்டாக எட்டு நிமிஷம் விட்டேன். நல்லா அருமையாக குக் ஆகிடுச்சு. வாங்க இப்போ நான் அந்த இட்லி எப்படி எடுத்து காமிக்கிறேன்னு பாருங்கள். இப்போ சாஷா இட்லி ரெடி ஆகிடுச்சு. நம்ம இப்போ வாழை இலையை பிரிச்சுட்டு அப்படியே சர்வ் பண்ணலாம். சுவையான சாஷா இட்லி ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.